வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan, wellness coach. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் கடன். கடன்னா என்ன? கடன் வாங்குறது அப்படிங்கிறது பொருளை கடன் வாங்கலாம், பணத்தை கடன் வாங்கலாம். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் பணம். பணத்தை கடன் வாங்கலாமா? எதுக்கு வாங்கலாம், எதுக்கு வாங்கக்கூடாது? பணத்தை கடன் வாங்கலாம். எப்படி? ஒரு தொழில் பண்ணுறோம். தொழில் பண்ணும்போது நம்ம எல்லாருமே முதலீட்டு வச்சுக்கிட்டு தொழில் பண்ண போகிறதில்ல. எல்லோரும் கடன் வாங்கி தான் பண்ணுவோம். அல்லது சில பேர் கையில் முதலீடு வச்சு பண்ணுவாங்க. கடன் வாங்கி தொழில் பண்ணும்போது பயம் இருக்கணும். இந்த கடன் வாங்கி பண்ணுறோம், இந்த பணத்தை நம்ம வட்டியும் அசலுமா திருப்பி செலுத்தின பின்னாடி மீதி இருக்கிறது தான் நமக்கு முதலீடு. அப்போது நம்ம வாங்குகிற கடன் வளராமல், அது வாங்குகிற கடனின் மூலமாக பண்ணுற முதலீடு வளர்கிற மாதிரி பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தை வச்சு அந்த கடனை கட்டி அந்த முதலீட்டை மிச்சமாக்கி நம்ம அதுக்கப்புறம் அபிவிருத்தி இந்த தொழிலை பண்ணணும்னு நினச்சி நீங்கள் பண்ணணும், ரைட்டுங்களா? ரெண்டாவது, நம்ம பண்ணக்கூடிய தொழில் எந்த மாதிரி தொழில், ஏதாவது தொழிலில் சூழ்நிலை சீர்கேடு வருமா, பிரச்சனை வருமா, பிரச்சனை வராத தொழிலாக பண்ணணும். கடன் பண்ணும்போது, சொந்த முதலீட்டில் பண்ணும்போது நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அது உங்கள் பணம், உங்கள் பணம் இருக்குது இல்லாத போகுது, அதை பற்றி உங்கள் கவலை இல்லை, நட்டம்தான் ஆகும். ஆனால் கடன் வாங்கி பண்ணி நட்டமானால் அவமானங்களும் நேரிடும். ஏன்னா கடன்கிறது மிக கொடூரமான வியாதி. உடம்புக்கு எப்படி வியாதியோ மனசுக்கு எப்படி வியாதியோ அப்படித்தான் கடனும். சொல்லுவாங்க பாருங்க, முன்னாடி முற்காலத்தில் புராணங்களை சொல்லியிருக்காங்க, கடன் வாங்கினது மிகப்பெரிய துன்பம் அப்படிங்கிறதுக்கு எப்படி சொன்னாங்கன்னா, கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் சொன்னாங்க. இலங்கை வேந்தன் இருக்கிறதே தைரியசாலி. ஆனால் அவர் கலங்கினதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கடன் வாங்கினவன் நெஞ்சு மாதிரி கலங்கினாங்கிறாங்க. அப்படின்னா கடன் வாங்கினவன் தான் அதிகமாக கலங்குவாங்க. ஏன்னா அதை விட அசிங்கம் வேறது இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் வாங்கக்கூடிய கடன் வந்து செலவுக்கு கடன் வாங்கக்கூடாது. ஒரு ஒன்ஸ் வாங்கி செலவு பண்ணிட்டோம் திரும்ப வராது திரும்ப அப்படிங்கக்கூடிய விஷயங்களுக்கு கடன் வாங்கக்கூடாது. தேவையில்லாத பொருட்களை வாங்க கடன் வாங்கக்கூடாது. அத்தியாவசியத்துக்கு மட்டும்தான் வாங்கணும், அனாவசியத்துக்கு வாங்கக்கூடாது. அத்தியாவசியத்துக்கு கூட சொந்த தேவைக்கு கடன் வாங்குறது தவறு. ஆனால் தொழிலுக்காக வாங்கலாம். தொழில் எப்படி, நம்ம போடுற பணம் மூணு மடங்கு நாலு மடங்கா திரும்ப வரும் அப்படின்னு நம்பகத்தன்மையோட தெரிஞ்சால் நம்ம வாங்கலாம். அதுபோல் நம்ம ஒரு காரியம் செய்கிறோம், அதில் நூறு சதவீதத்தில் எழுபது சதவீதம் சொந்த பணமாக இருக்கணும், முப்பது சதவீதம் கடன் வாங்கலாம். நூறு சதவீதம் கடன் வாங்கினோம்னா அதில் நமக்கு success கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். ஆனால் மேக்சிமம் பணம் நம்மளதாக இருந்தால் அந்த கடனை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது நீங்கள் முதல்ல ஃபண்டு மேனேஜ்மெண்ட்டில் தெளிவாகுங்க. கடன் எதுக்கு வாங்கணும், எதுக்கு வாங்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கடன் வாங்குறதுனால வாங்கினதுனால என்ன பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே கடன் வாங்கி தொழில் பண்ணவங்களெல்லாம் எக்ஸாம்பிள் பாருங்கள். அவங்களாம் எப்படி வாங்கியிருக்காங்க, எப்படி ரீபே பண்ணியிருக்காங்க, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு, ஏன்னா உங்களை நீங்கள் தான் பர்சனலைஸ் பண்ண முடியும். உங்களோட திறன் என்ன, உங்களுடைய தொழில் என்ன, உங்களுடைய கடன் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி என்ன, யார்கிட்ட வாங்குறீங்க, என்ன வட்டியில் வாங்குறீங்க, இதெல்லாம் பார்க்கணும். அதனால் நீங்கள் கடன் வாங்குறது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப யோசிச்சு பண்ணுங்கள். அனாவசிய செலவுகளுக்காகவும் அனாவசிய அத்தியாவசியமான செலவுகள் இருந்தாலும் கூட சரி, செலவுகளை குறைச்சிக்க பாருங்கள். கடன் வாங்குறதை தவிருங்க.
அத்தியாவசிய செலவுகளாக இருந்தாலுமே சம்பாதிச்சு செலவு பண்ணுறது கற்றுக்கோங்க. நமக்கு இன்னைக்கு பத்து ரூபாய் வருமானம் வருது, செலவு பன்னெண்டு ரூபாய் இருக்குது. அப்போ நம்ம கடன் வாங்கணும். அப்போ என்ன பண்ணணும்? வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணணும், செலவை குறைக்கணும். இது ரெண்டையும் ஒரே டைமில் மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆகிடுவீங்க. நமக்கு பேலன்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் மைனஸ் எக்ஸஸ் செலவாக போயிடக்கூடாது. ஸோ அப்போ கடன்கிற விஷயத்தை பாருங்கள், உங்களை செக் பண்ணுங்கள். நீங்கள் கடன் வாங்குறீங்களா, கடன் வாங்காமல் இருக்கீங்களா பாருங்கள். எது உங்களுக்கு சரி, உங்கள் கடன் வாங்காமல் வாழ்க்கை எப்படி நகர்த்த முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல கடன் வாங்காமல் இருக்கணும், அப்புறம் சேமிக்க பழகணும், சேமிச்சதை பெருக்க தெரியணும். இதெல்லாம் தான் லைஃப்பில் நம்மளை முன்னெடுத்து கொண்டு போகக்கூடிய விஷயங்கள். ஸோ உங்களை செக் பண்ணுங்கள், எப்படி சரியாக பண்ணணுமோ சரியாக உங்களை லைஃப்பை லீடு பண்ணுங்கள்.